حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது? கால தஆலா யஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா லஇபு வ லஹு வ ஸீனா வ தஃபாகுரும் பைனகும் வ தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். அறிந்து கொள்ளுங்கள், யஅலமு, இந்த உலக வாழ்க்கை வீணானது, இந்த உலக வாழ்க்கை விளையாட்டானது, இந்த உலக வாழ்க்கை அலங்காரமானது, இந்த உலக வாழ்க்கை செல்வத்தை பெருக்குவதற்காகவும் குழந்தைகளை அதிகம் பெருக்குவதற்காகவும் உங்களுக்கு இடையே போட்டி போட்டுக்கொண்டு இதை செய்வதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையுடைய அமைப்பை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லவ் கானத்தித் துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பஊதா. அல்லாஹ்வுடைய பார்வையில், யாருடைய பார்வையில்? அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலகம் ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு சமமாக இருந்தால், கேளுங்கள் இந்த ஹதீஸை, ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலகம் சமமாக இருந்தால், மா சகா காஃபிரன் மின்ஹா ஷர்பத மாஇன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை மறுக்கின்ற காஃபிருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுத்திருக்க மாட்டான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த உலகம் அந்த ரெக்கை அளவிற்கு கூட சமமில்லாத காரணத்தால் தான் காஃபிர்களுக்கு கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவளித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா மஸலி வ மஸலுத் துன்யா, எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள உதாரணம் என்னவென்றால், கராகிபின் ظل தஹ்த ஷஜரத்தின் சும்ம ராஹ வ தரகஹா. ஒருவன் பயணம் செய்கிறான், ஒரு மரத்தின் நிழலிலே ஓய்வெடுக்கிறான், ஓய்வெடுத்து கிளம்பி செல்கிறான். அதுதான் எனக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள உதாரணம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், வல்லாஹி மத்துன்யா ஃபில் ஆகிரா, மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலிலே ஒரு விரலை முக்கி நுழைத்து மீண்டும் அந்த விரலை அவன் பார்த்தால் எந்த அளவு தண்ணீர் இருக்குமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை. மீதி இருக்கக்கூடியது என்ன வாழ்க்கை? மறுமையின் வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், வஃபரிஹு பில் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வமல் ஹயாத்துத் துன்யா ஃபில் ஆகிரதி இல்லா மதா. மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலக வாழ்க்கை அற்பம். ஆனால் நீங்கள் உலகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் மூமின்களுக்கு சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ எதுவும் உங்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பிவிட வேண்டாம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். மூமின்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லுகிறான், ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். மூமின்கள் யார் தெரியுமா? மூமின்களுடைய உலகம் எப்படி தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையுடைய வியாபாரமோ செல்வமோ எதுவும் அவர்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பாது. அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பாது. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், ஃபத்தகுத் துன்யா. சொல்லுங்கள், ஃபத்தகுத் துன்யா, இந்த உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதிலும் வத்தகுன் நிசா, யாரை அஞ்சிக் கொள்ளுங்கள்? பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன அவ்வல ஃபித்னதி பனி இஸ்ராயீல கானத் ஃபின் நிசா. பனி இஸ்ரவேலர்களிடத்திலே ஏற்பட்ட குழப்பத்தின் முதல் காரணமே பெண்கள் தான். ஃபத்தகுத் துன்யா வத்தகுன் நிசா, உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், அதிலும் குறிப்பாக பெண்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உலக ஆசை அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்தது. உலகத்துடைய அலங்காரங்கள் அதிலே மூழ்குதல் அல்லாஹ்வுடைய தூதர் வெறுத்தது. எப்போது சஹாபாக்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களுக்கும் இந்த உலக ஆசை வெளியே தெரிகிறதோ, அல்லாஹ்வுடைய தூதர் அதை கிள்ளி எறிந்து விடுவார்கள்.